வணக்கம். நம்ம வந்து பைந்தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பேசிக் இலக்கணம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம ஒர்க் ஷீட் வந்து பார்த்துருப்போம். ஒர்க் ஷீட் எதுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து உயிர்மை எழுத்து வந்து எப்படி உருவாக்குறது, இல்லை உயிர்மை எழுத்தை வந்து எப்படி வந்து அந்த எழுத்துலேருந்து பிரித்து எழுதுறது அப்படிங்கிறதுக்கான ஒர்க் ஷீட்ஸ் நேற்று வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ரிமைனிங், அதாவது ஊ ஊ ஊ ஊலேருந்து ஓ ஓ வரைக்கும், அதாவது ஓ ஓ ஔ வரைக்கும் உள்ள உயிர்மை எழுத்துக்கள் எப்படி உருவாக்குதல் அப்படிங்கிற அந்த டாப்பிக்லாம் நேற்று நமக்கு லாஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரிவிஷன். ஏன் ரிவிஷன் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரே இதில் பாருங்கள், இந்த ஒரே சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த எல்லாமே இருக்கும். ஸோ அது ஒரு ரிவிஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு எப்படி வந்து இந்த உயிரெழுத்துக்களை ஓசை வச்சு பிரித்தோமோ, எப்படி உயிரெழுத்துக்களை ஓசை வச்சு பிரித்தோம், ரெண்டு ஓசையை வச்சு பிரித்தோம். ஒன்று என்ன ஓசை? குறில் ஓசை, அதாவது குறைந்து ஒலிக்கிற ஓசை குறிலாகவும், நீண்டு ஒலிக்கிற ஓசை வந்து நெடிலாகவும் நம்ம பிரித்து நம்ம வந்து அதுக்கு ஏற்றாப்புல சில வார்த்தைகள் அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த இக்கு இங்கிச்சு மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அதாவது புள்ளி வச்ச எழுத்துன்னு சொல்லுவோம், இல்லை மெய் எழுத்துன்னு சொல்லலாம். மெய் எழுத்து இருக்கு இல்லையா, அதுலேயும் ஓசை வச்சு மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத இன்றைக்கி நம்ம முக்கியமாக நம்ம வந்து இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் மாதிரி ரிவிஷன் பார்த்துடலாம். சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம் நம்ம கிளாஸில்? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இந்த 12 எழுத்துக்கள் தான் உயிரெழுத்துன்னு பார்த்தோம் இல்லையா? அம்மா, ஆடு, இலை, ஈ, உலகம், ஊர்தி, எருது, ஏணி, ஐந்து, ஒட்டகம், ஓடம், அவ்வை. ஸோ இந்த 12 எழுத்துக்கள் தான் என்னன்னு பார்த்தோம், உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். அப்போ உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? நான் ஷார்ட்டாக எழுதுறேன். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அதில் இக்கு அப்படிங்கிறது என்னது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து எத்தனை அப்படின்னா 1. அப்போது இந்த ஆலேருந்து அவ் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வந்து அதாவது வார்த்தையில் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்களாக வரும். அம்மா, ஆடு, இங்கே பாருங்க, ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்களாக வரும். ஆனால் இந்த ஆயுத எழுத்து இக்குங்கிறது என்னது? இந்த எழுத்தை வச்சு ஆரம்பிக்க முடியாது. இந்த எழுத்தை வச்சு என்ன பண்ண முடியாது? ஆரம்பிக்க முடியாது. இது வந்து நடுவில் தான் வந்து வரும். அப்போது அந்த ஆயுத எழுத்தை வச்சு என்ன பண்ண முடியாது? இந்த எழுத்துக்கு ஆரம்பமாக வராது, வார்த்தைக்கு ஆரம்பமாக வராது. இது நடுவில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லெட்டர்னு வச்சுக்கலாம், ஒரு வார்த்தைன்னு வச்சுக்கலாம், எழுத்துன்னு. சரி, அடுத்தது நம்ம என்ன படித்தோம்? மெய் எழுத்து படித்தோம் இல்லையா? மெய் எழுத்துனா என்னது? மேலே புள்ளி வச்ச எழுத்து. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம சொல்கிற சொல்கிற வழக்கில், சொல் வழக்கில் வந்த ஒரு வார்த்தை. இதை வந்து நீங்கள் புள்ளி வச்ச எழுத்துன்னு நீங்கள் வந்து படிக்கும் போதோ இல்லை நீங்கள் பேப்பரில் வந்து மெய் எழுத்துக்களுக்கு பதிலாக புள்ளி வச்ச எழுத்துக்களோ எழுதக்கூடாது. இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இது மாதிரி ரெஃபர் பண்ணுறோம். இது என்ன எழுத்து? இது வந்து மெய் எழுத்து. ஸோ மெய் எழுத்து என்னென்ன பார்த்தோம்? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் பார்த்தோம். மொத்தம் எத்தனை மெய் எழுத்துக்கள்? மொத்தம் எத்தனை வார்த்தை? மொத்தம் 18. மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு மெய் எழுத்துல? 18 இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? இந்த உயிர் எழுத்தும் இந்த மெய் எழுத்தும் கலந்து நமக்கு என்ன எழுத்து கொடுத்தது அப்படின்னா உயிர்மெய் எழுத்து கொடுத்துச்சு. உயிர்மெய் எழுத்து வந்து கொடுத்துச்சு. ஸோ உயிர்மெய் எழுத்துல நம்ம நிறைய பார்த்தோம் இல்லையா? இக்கோட ஆ சேரும் போது என்ன, அதே ஆ வந்து இங்கோட சேரும் போது என்ன, ஒவ்வொரு மெய்யெழுத்தோட ஒவ்வொரு உயிரெழுத்தும் சேரும் போது அதோட கம்பைன்டு சவுண்டு இல்லையா? நான் ஃபோனிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தேன், தமிழ்லையும் ஃபோனிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தோட ஓசையை வச்சு வர ஒரு புதிய வார்த்தை, அதோட ஓசை என்ன, அதோட வடிவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி ஒத்த ஓசையுடைய சொற்கள் மெய்யெழுத்துல நிறையா இருக்குது. ஒத்த ஓசையுடைய சொற்கள்னா சேம் சவுண்டில் வர வார்த்தைகள் எழுத்துக்கள் நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இல் எடுத்துக்கிட்டோம், இன் எடுத்துக்கிட்டோம், இர் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்த ஓசை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஓசையில் உடையது. ஆனால் இதுலேயும் ஓசையில் சில சில டிஃப்ரென்ஷியேட் இருந்தாலும் சொல் வழக்கில் என்னது நம்மளால் வந்து ஈஸியாக அதை ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். அதை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான். Tamil நல்லா தெரிஞ்சவங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லை என்னால் நல்லா பேச முடியும், ஓரளவுக்கு எழுத முடியும்னாலுமே கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அதுக்காக நம்ம என்ன பார்த்தோம், இப்போ இந்த பழத்துக்கு வர லா, பள்ளத்துக்கு வர லா அப்படின்னு நம்ம பிரித்து படித்தோம். ஸோ வந்து ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டோம். இப்போ பழத்துக்கு வரலான்னா இந்த லா, இப்போ நாளைக்கு வாழைப்பழம் எழுதுங்க அப்படின்னா இப்போ எந்த லா போடுவீங்க அப்படின்னா பழத்துக்கு வர லாவை போடுப்பா அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக ரெஃபர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து நம்ம படித்தோம். அது வந்து நீங்கள் இன்கேஸ் மிஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள். ஸோ அந்த ரெஃபரன்ஸ் வச்சு இந்த மெய்யெழுத்துக்களை படித்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் தெரியும், இது வந்து என்னென்னா இது வந்து வடமொழி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. வடமொழி எழுத்துக்கள் அப்படின்னா இது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் கலந்த ஒரு எழுத்துக்கள் தான். இதுவும் வந்து ஒரு பன்மையான ஒரு மொழி தான். ஆனால் இது வந்து Tamil கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா வந்து சில வார்த்தைகள், சில சில விஷயத்தோட அர்த்தங்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து இதை பழகியிருப்போம், இந்த வார்த்தையை சொல்லி பழகியிருப்போம். நமக்கு வந்து இப்போ பாருங்கள், இதில் ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள், ஜா, ஜாடி. ஸோ நம்ம ஜாடிங்கிறது Tamil வார்த்தை கிடையாது இல்லையா, அது வந்து ஒரு வடமொழி வார்த்தை. ஸோ ஜாடிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், குடுவைன்னு வந்து சொல்லுவோம். பட் அதை நம்ம சொல்லாமல் நம்ம ஜாடின்னு அதுக்கு பழகிட்டதுனால நம்ம வந்து என்ன எழுதும் போதும் அதை Tamil வார்த்தைன்னு நினச்சிக்கிட்டு ஜாடி அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். ஸோ அது வந்து ஒரு வடமொழி எழுத்து. அடுத்தது ச சர்ப்பம், ச சர்ப்பம். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னா வந்து அதை ஹோலிஸ்டிக் விஷயமா சொல்லணும்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது ஒரு தெய்வீகத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரெஃபர் பண்ணும்போது இவங்க வந்து இந்த வடமொழி இல்லைன்னா இந்த சான்ஸ்கிரிட் எழுத்தை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட இந்த மியூசிக் இருக்குல்ல, நம்ம பாட்டு கற்றுக்கும் போது ச இது ச ரி க மா, ஸோ அதில் வர ச அந்த முதல் வார்த்தையும் வந்து வடமொழி எழுத்து தான். சரி, அடுத்தது ஷ புஷ்பம், ஷ புஷ்பம். ஸோ அடுத்தது ஹ ஹனுமன், ஹ ஹனுமான், ஷ பஷி, ஷ பஷி. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து புஷ்பம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் டேர்ம் மாதிரி வந்து இருக்கும். அதாவது தெய்வீகத்தன்மை உடைய ஒரு சொல் மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து மந்திரங்களாக இருக்கட்டும், சாமிக்கு வந்து உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து மோஸ்ட்லி Tamil ஐ விட எதில் இருக்குது, சான்ஸ்கிரிட்டில் தான் வந்து அந்த அந்த வார்த்தைகள்லாம் இருக்குங்கிறதுனால இந்த கோவிலுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சான்ஸ்கிரிட்டே பேசி பேசி பழகி, அதாவது மந்திரங்கள் சொல்லி சொல்லி அதில் உள்ள வார்த்தைகளை ரெப்ளிகா பண்ணிப்பாங்க. அதனால தான் மோஸ்ட்லி இந்த சர்ப்பம், புஷ்பம், ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நம்ம வந்து அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்குது. சரி, அடுத்தது நம்ம இங்கே பாருங்கள், ஹ ஹ ஹனுமன், ஹனுமன் நம்ம வந்து அனுமான் நம்ம படிப்போம், அ யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து ஹ அப்படின்னு இந்த காற்று அப்படியே உள் தொண்டையில இருந்து வெளியே வர ஒரு காற்று உடைய ஓசை தான் இது. அடுத்தது ஷ ஷ பஷி பஷி. ஸோ பஷி அப்படிங்கிற ஒரு பேர்டை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பறவையை வந்து இவங்க குறிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் Tamil மொழி எழுத்து. இதெல்லாம் வந்து எதுக்கு இதை வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து Tamil மொழி எழுத்துக்கள் கிடையாது. ஜ இல்லை இருக்கட்டும், ஷாவாக இருக்கட்டும், இல்லை ஷாவாக இருக்கட்டும், ஹவாக இருக்கட்டும், இல்லை ஷஹி ஷா இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வடமொழி எழுத்துக்கள், இல்லை Tamil எழுத்துக்கள் கிடையாது. ஆனால் இது ஏன் நம்ம வந்து Tamil எழுத்துக்களோட எழுதும் போதோ இல்லை நம்ம படிக்கும் போதோ இந்த வார்த்தைகள் வருது அப்படின்னா நம்ம இதுக்கு பழகிட்டோம். அதுதான் இதோட உண்மை. இது வந்து நம்ம வந்து பழகிட்டோம். ஏன்னா ஜாடிக்கு இது ஏன் வந்து இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறுகதை நீங்கள் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு கட்டுரை எழுதும் போதுமே ஏதோ ஒரு இந்த பொருளை குறிக்கிறதுக்கு நீங்கள் ஜாடிக்கு தான் எழுதியிருப்பீங்க. ஒரு புதிய ஜாடியை வாங்கிட்டு வந்தான், அதில் பூதம் இருந்தது அப்படின்னு அந்த நம்ம படிச்சிருப்போம் இந்த ஜீனி கதை இல்லையா? ஸோ அலாவுதீன் கதை இதெல்லாம் படிக்கும் போது நம்ம ஜாடின்னு தான் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. பழைய Tamil படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழைய Tamil படங்கள்லாம் ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் வந்து பேசியிருப்பாங்க, ரொம்ப தூய Tamil பேசியிருப்பாங்க. ஆனால் அப்பையும் வந்து இந்த ஜாடிங்கிற வார்த்தையை கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா அலாவுது இது என்னது அலிபாபாவும் 40 திருடர்கள் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் அந்த படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த வார்த்தையை அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப நல்ல படம், அதை பாருங்கள். ஸோ இந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன, கடைசி கிளைமேக்ஸில் அந்த 40 திருடர்களும் ஒவ்வொரு ஜாடிக்குள்ளே வந்து இது பண்ணியிருப்பாங்க இல்லை, பீப்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், ஜாடின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏன் வந்து அப்படி என்னதான் அந்த ஏன்ஷியன்ட் Tamil லாங்குவேஜில் ஒரு மூவி வந்தாலும் ஒரு படம் வந்தாலும் அவங்க இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதோட மேனுஃபேக்சரிங் அதுலேருந்து நம்ம பார்க்கணும். இதோட உருவாக்கமே வடமொழிங்கிறதுனால, வட மாநிலங்கிறதுனால ஸோ நமக்கு வந்து வடமொழியில் நம்ம பேசி பழகிட்டோம். இது ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து வடமொழி எழுத்துக்கள், இது Tamil எழுத்துக்கள் கிடையாது அப்படிங்கிறதா நம்ம பாயிண்ட். சரியா? ஸோ அப்போ வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் பார்த்தோம், மெய் எழுத்துக்கள் பார்த்தோம், ஆயுத எழுத்து பார்த்தோம், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்து உயிர்மெய் எழுத்துக்களை வந்து பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஒரு ரீகேப் செஷன் முடிஞ்சிருச்சு. இப்போது அடுத்து, சரி இது இருக்கட்டும். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி இந்த உயிரெழுத்துக்களை ஓசை வச்சு நம்ம பிரித்தோமோ, ரெண்டு ஓசை இருக்கு இல்லையா, குரில் நெடின்னு ஓசை வச்சு பிரித்தோம். அதே மாதிரி மெய்யெழுத்துக்களையும் ஓசை வச்சு மூணாக பிரிச்சிருக்காங்க. இப்போ அடுத்தது நம்ம அதான் பார்க்க போகிறோம்.